Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம், நான் திருசக்தி சுந்தரராமன் பேசுகிறேன். தொடர்ந்து உங்கள்கிட்ட வள்ளுவம் சேனல் மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயம் நீங்கள் எவ்வளவு ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து அதிக ஊக்கத்தை கொடுக்கும். அது இன்னும் எங்களுடைய முயற்சிகளை வெற்றிகரமாக்கும். அப்படின்னா என்ன செய்யணுன்னா, நீங்கள் தொடணும். சப்ஸ்கிரைபுன்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் வந்து அழுத்திட்டீங்கன்னா போதும். அதை எல்லாரும் தயவு பண்ணி அதை பண்ணிங்கன்னா தொட்டுவிட தொட்டுவிட நமது உறவு தொடரும்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு திருசக்தி சுந்தரராமன் அவர்கள். சார் வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், சொல்லுங்கள் ராபின். ஆ நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
சார், உதயநிதி அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசுகிறப்போ எஸ்ஐஆர் குறித்து பேசின ஒரு காணொலி இப்போ வந்து வைரலாக போயிட்டுருக்கு சார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆரை கொண்டு வந்த பாஜக கூட எஸ்ஐஆரை எதிர்க்கிறாங்க, தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க, பாஜக கூட எதிர்க்குது. ஆனால் பாஜகவினுடைய அடிமை கட்சியான அதிமுக வந்து எஸ்ஐஆருக்கு ஆதரித்து கோர்ட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. பாஜக எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்களா சார்?
இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் வந்து ஒரு நியாயமாக நடந்துக்கணும்.
ம்
நீங்கள் மீடியான்றதுனால இப்படி நீங்கள் அநியாயம் பண்ணக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன மாதிரி நடுநிலையாக இருக்கணும். என்னென்னா, துண்டு சீத்தை பார்த்து படிக்கும்போதே தப்பு பண்ணுறவங்க இவங்க.
சரி.
அவரையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம்
தௌச ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அண்ட் twenty சிக்ஸ்னு படிக்கிறவர்.
ம்
அந்த சமயத்தில் நீங்கள் சொல்கிற அந்த வீடியோவை நானும் பார்த்தேன்.
ம்
குனிஞ்சு பார்த்து துண்டு சீட்டு பார்க்குற மாதிரி தெரியல. துண்டு சீட்டு பார்த்தாலே தவறாக படிப்பவர் துண்டு சீட்டு இல்லாமல் பேசும்போது தவறு வருவது சகஜம்தானே. நான் சொல்கிறது ஒரு நியாயம், அவர் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்லுவேன். பாஜகவும் உட்பட அப்படின்னு சொல்லும்போது அவர் வாய் தவறி வந்துருச்சியா
சார், இதே மாதிரி தான் ஒரு தடவை முதல்வர் பேசுகிறப்போ பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்லிட்டாரு. அப்போது உதயநிதி வந்து அதை திருத்தினார் சார். அப்போ உதயநிதிக்கு அது இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இங்கே
இல்லைங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்போ வந்து அந்த குடும்பத்திடம் ஆட்சி கொடுத்து விட்டீர்களோ அதற்கான பலன்களை நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும் மக்கள்.
ம்
பொது சிவில் சட்டத்தை நாங்கள் வந்து ஆதரிப்போம், அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால், ஐயா நம்ம பொது சிவில் சட்டம் நம்மளோட கொள்கையில் அது எது நம்ம கூட ஆ ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு அப்புறம் மாற்றி
ஆமாம்
இது அதாவது யாருடைய உயரம் எவ்வளவு. ஒரு தடவை கலைஞர் அவரிடம் அந்த விஷயத்தில் கலைஞரை பாராட்டணும் நம்ம.
ஆமாம்.
ஏன் பாராட்டுறோன்னா,
வார்த்தை வித்தகர், வார்த்தை வித்தகர்.
வார்த்தையை வித்தகர் ஒன்று, ரெண்டாவது செயல்பாட்டில் அவருடைய ஊழல் முறை எல்லா அரசியல்வாதிகளுக்கு மேலும் விமர்சனங்கள் இருக்கா மாதிரி அவர் மேலும் உண்டு. ஆனால் அவர்கிட்ட வந்து நீங்கள் ஏன் பிரதமரால், பிரதமர் யாருன்னு முடிவு பண்ணுற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் நீங்களே ஏன் பிரதமராக முயற்சி செய்யவில்லைன்னு கேட்கும்போது என்னுடைய உயரம் எனக்கு தேரும். அவர் சொல்கிறது வந்து அந்த உயரம்ன்றது வந்து எவ்வளோ ஹைட்டுன்னு அந்த இன்ச்சு ஹைட்டு இல்லை, அங்குலம் ஹைட்டு இல்லை. அவர் சொல்கிறது என்னுடைய அரசியல் உயரம் எனக்கு தெரியும், தேசிய அரசியலில் ஈடுபடுற அளவுக்கு எனக்கு சில திறமைகள் குறைவு, இல்லை அதற்கான சில என்ன தேவையோ அது என்னிடம் இல்லை. அது ஆர்வமாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், மொழி வல்லுமையாக இருக்கலாம் அப்படின்னாரு. பட்டு அவரிடம் இருந்த அந்த குறைந்தபட்ச நேர்மை, நான் அந்த குறைந்தபட்ச நேர்மைன்னு சொல்கிறது வந்து மற்ற விஷயங்களை சொல்லலாம், இதை அதாவது தன்னிடம் உள்ள ஒரு குறைபாடை அல்லது வந்து ஒரு குறையை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை கூட அவருடைய குடும்பத்திலிருந்து வந்த மற்றவர்களுக்கு இல்லை. அவங்க வந்து ஏதோ தாங்கள் எல்லாம் அறிந்தவர்கள் போல பேசுகிறார்கள். என்னைக்காவது கலைஞர் கருணாநிதி வந்து துண்டு சீட்டு பார்த்து படித்து பார்த்துருக்கீங்களா? நான் அவரோட மூணு தடவை மேடை ஒரே மேடையில் பக்கத்தில் உட்காந்து பேசியிருக்கேன். எங்கே பார்ப்பாருன்னா அந்த இன்விடேஷனை கையில் வச்சுருப்பார், அந்த விழாவுடைய இதில். அதில் யார் யாரெல்லாம் வந்து மேடையில் இருக்கிற விருந்தினர்கள், நாங்கள் ஒரு என்ன மேக்ஸிமம் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்க யார், அவங்களுடைய பெயர், இது அவங்களோட என்னவாக இருக்காங்க. இப்போ நான் வந்து நான் ஒரு முறை ஒரு மேடையில் வந்து திரு திருசக்தி சுந்தரராமன் அவர்களே, பத்திரிகை அதிபர் திருசக்தி சுந்தரராமன் அவர்களே, அப்படி பண்ணும்போது பேர் எதுவும் மிஸ் பண்ணிடக்கூடாது, தவறக்கூடாதுன்னு அந்த இன்விடேஷனை பா அதை தவிர வேறு எதுக்கும் அவர் வந்து துண்டு சீட்டோ காகிதமோ வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட உட்கார்ந்த இடத்துல தான் பேசினார். ஏன்னா அந்த சமயத்தில் உடல் நலனால வந்து மைக்கை வச்சுக்கிட்டு நாங்களாம் நின்றுட்டு போடியத்தில் நின்று பேசணும். பேசும்போது இல்லை எதுக்காக சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பேசியிருப்பார். முக்கால் மணி நேரமும் ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்றும் துண்டெல்லாம் இல்லை, சீட்லாம் இல்லை. அவருடைய ஆளுமை, திறமை, அவர் அவர் மீது உள்ள ஆயிரத்தெட்டு விமர்சனங்களை தாண்டி நாம் வந்து இதை வந்து பாராட்டுகிறோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. அவர் வந்து நான் இப்போ நீங்கள் இந்த எஸ்ஐஆரில் பார்த்தீங்கன்னா இங்கே அண்ணா நகரில் இப்போ இன்றைக்கி சென்னையில் வந்திருக்கிற செய்தி வந்து ஒரு முப்பது பேர், அதில் ஒரு குடும்பத்தில் பதினாறு பேரும் என்னமோ அவங்க வந்து உயிரோடு இருப்பவர்களே இறந்தவர்களாக வாக்காளர் இதில் இருக்குது.
ம்.
இதே மாதிரி வேறு ஒரு தொகுதியிலையும் சென்னையில் எங்கேயோ நடந்திருக்கு.
அமிஞ்சிக்கரை பகுதியில் நடந்திருக்கு சார்.
அமிஞ்சிக்கரை பகுதி ஒன்று அண்ணா நகர் மண்டலத்தில், ஒன்று அமிஞ்சிக்கரை, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே தொகுதியில் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இதில் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் பாதிக்கப்பட்டவர்கள் ஐயா நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், இன்னும் சாகவில்லை அப்படின்னு போய் சொல்ல வேண்டிய ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. இவர்கள் அனைவருமே இஸ்லாமியர்கள். சரி, அது இஸ்லாமியர்கள்னா ஏதோ இந்துத்துவா அப்படின்னு சொல்லி பாஜக பண்ணிடுச்சான்னா இது மாநில அரசுடைய விவகாரம்.
குறைபாடு.
இந்த ஓட்டர் லிஸ்ட்டு எடுக்கிறது, இது நீக்கிறது, இது எல்லாமே மாநில அரசு கீழே வருது.
ம்.
அப்போ இந்த கடந்த நான்கு வருடங்களில் நடந்திருக்கிறது என்றால் இதற்கு திமுக அரசு தான் காரணம். அதற்கு முன்னால் நடந்தது என்றால் அதிமுக அரசு இருந்தது. அப்போது இவர்களுடைய பெயர் எந்த சமயத்தில் இந்த மாதிரி இறந்ததாக நீக்கப்பட்டது என்ற விவரம் தெரியாதனால நம்ம திமுகவா அதிமுகவான்னு தெரியல. பட் எந்த சமயமானாலும் இது தவறு தவறு தான். ஆனால் இதை ஒரு கால் திமுக செய்திருந்தால் கொஞ்சம் கூட அந்த தவறுக்கு வந்து அது இன்னும் கொடுந்தவறு என்று ஏன் என்று நான் வந்து கூடுதலாக சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், நாங்கள் சிறுபான்மையினரின் பாதுகாப்பாளர்கள்னு பேசுகிறவங்க இவங்க தான். இப்போ இவங்களே வந்து அவங்களுடைய வாக்குகளை அழிக்கிறார்கள் என்றால் சரி, இதெல்லாம் வேணும்னு செய்யலை, அது வந்து ஏதோ ஒரு என்ன சொல்கிறது டெக்னிக்கல் எரர்னால. அப்போ கூட வந்து அவன் செத்து போயிட்டான்னு வந்து நீக்கணுன்னா ஒரு டெத் சர்டிஃபிகேட் தேவையில்லை. இருக்கிறவனுக்கு யார் டெத் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க? ஒருத்தனுக்கு நடந்தால் கூட ஏதோ ஒரு இப்போ இஸ்மாயில் முகமதுன்னு ஒருத்தர் இருக்கார், அந்த இஸ்மாயில் முகமதுக்கு பதிலாக இந்த இஸ்மாயில் முகமதுடைய பேர் மாதிரி இழுத்துட்டாங்க, ரெண்டு ஒரே மாதிரி பேருன்னு சொல்லணும். முப்பது பேர் வேறு வேறு பேர், ஆண்கள் பெண்கள் எல்லாம் எப்படி வந்து அப்படி நடந்தது? அப்போது எஸ்ஐஆர் எவ்வளவு அவசியம் என்பதை இந்த நிகழ்வு சொல்கிறது. இருப்பவர்களை இறந்தவர்கள் பெயரை நீக்காமல் இருப்பது ஒரு பக்கம் தவறு என்றால், இருப் உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களாக காண்பித்து நீக்கி இருப்பது வந்து அதை விட கொடுந்தவறு.
ஆமாம்.
அப்போது இந்த தவறுகளை சரி செய்வதற்கு தான் எஸ்ஐஆர் வந்தது. அப்புறம் அந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் எஸ்ஐஆரை எதிர்க்கிறோன்னா அவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிவகங்கை வேட்பாளர் இந்துஜா என்ற பெண்மணி அவர்களை வந்து இறந்ததாக நீக்கி இருக்கிறார்கள். நேற்று அவரே போய் வந்து அவர் வேட்பாளர், என்னுடைய வாக்கே வந்து நீக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் இறந்து போனதாக.
வேட்பாளர்
அப்போ இது வந்து ஏதோ சென்னையில் ஒரு மண்டலத்தில் மட்டும் நடக்கிறது இல்லை, தமிழ்நாட்டில் பல இடங்களில் நடந்திருக்கு. இந்த இந்துஜா அவருடைய வயதை பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓட்டு போட்டிருக்கணும் அவங்க. நான் ஒரு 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 கணிப்பில் சொல்கிறேன், எனக்கு யாரும் தெரியாதவங்க, செய்தித்தாளில் பார்த்து தான் தெரியும்.
ஓகே. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓட்டு போட்டிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அப்போ அந்த வாக்கு இருந்தது அன்றைக்கி.
ம்.
அப்போ நீக்கப்பட்டதை வந்து திமுக ஆட்சியில் தான். எப்படி நீக்கினாங்க? அப்போ எஸ்ஐஆர் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எவ்வளோ வந்து ஒரு அது வந்து அதாவது தேவைங்கிறதுக்கு இதை விட வந்து வேறு நிரூபணமே வேண்டாம். இதில் வேறு முதல்வர் சொல்கிறாரு, நாங்கள் பாதி கிணறு தாண்டினோம். பாதி கிணறு தாண்டினா என்ன க கதி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தாண்டுனா முழுசாக தாண்டணும், இல்லை தாண்டாமல் இருக்கணும்.
ம்.
பாதி கிணறு தாண்டினால் என்ன கதி ஆகும்? உள்ளே விழ வேண்டியது தான். அவருக்கு அதோடைய அர்த்தம் புரிந்து சொன்னாரா இல்லை ஒரு அவசர கோலத்தில்?
சார், ஆனால் அவர் சொல்கிறாரு நலத்திட்டங்கள் வந்து ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டாயிரம் பயனாளர்கள் வந்து நலத்திட்டங்கள் மூலயமா பயனடைஞ்சிருக்காங்க. இந்த முறை ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் பேர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு போட போகிறாங்க.
போன தடவை ரெண்டு இல்லைங்க ரெண்டு கோடியே ஒம்பது லட்சம் பேர் போன தடவை வாக்கு போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்.
ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடுவோம். ம்.
இந்த தடவை ரெண்டரை கோடி பேர் பயனாளர்கள்னு சொல்கிறாரு. ரைட்டு. அதாவது கணக்கெல்லாம் புள்ளியெல்லாம் சரி.
ம்.
அரசு ஊழியர்கள் எடுத்துங்க, ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் போகுது. அப்புறம் இன்னொன்று வந்து டிட்டோ ஜாக், அதாவது அதுலேருந்து பிரிஞ்ச ஒரு இது, அது வந்து இந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் இவங்க இப்போ வந்து இதில் போகிறாங்க, ஸ்ட்ரைக்கில் போகிறாங்க, வேலை நிறுத்தத்தில்.
ம். ஆமா. ம்.
லாரி உரிமையாளர்கள், கனரக லாரி உரிமையாளர்கள், அவங்க ஏன் போகிறாங்கன்னா, அவனுக்கு எட்நூற்றம்பது ரூபா வந்து வருஷத்துக்கு ஏதோ லைசன்ஸ் ஃபீஸ் இருந்தது, இருபத்தி எட்டாயிரம் ஆக்கிட்டாங்களா. எட்நூற்றம்பது எங்கே இருக்குது? மாநில அரசு.
ம்.
இருபத்தெட்டாயிரம் எங்கே இருக்குது?
போக்குவரத்து துறை.
ஆ ஐயா சிவசங்கர் அவர்கள் இருபத்தி எட்டாயிரம் மடங்கு கணக்கே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது இல்லையா?
ம். ஆமா. ம்.
எவ்வளோ மடங்குன்னே பெரிய கணக்கு. அவங்க அது வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து சும்மா சும்மா நிறுத்தி வேறு வந்து பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம்னு ஃபைன் போடுறது, இல்லை காசு வசூல் பண்ணுறது போலீஸில்.
ம்.
அது அங்கங்கே அவன் அவன் ஒன்றுமே பண்ண வேணாம், எல்லா டாக்குமெண்ட்டும் பர்ஃபெக்டாக வச்சுருந்தா கூட அவன் ஃபைன் கட்டணுன்ற மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. கேட்டால் எங்களுக்கு டார்கெட் இருக்குது. அதே மாதிரி அவங்க கேட்குறதுல நியாயமாக கேட்குறாங்க. ஒரு டிரைவர் லாரியை குடிச்சிட்டு ஓட்டுறான்னா அவனோட லைசன்ஸை நீங்கள் அவன் மேலே நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல, லாரியை சீஸ் பண்ணி அதில் உள்ள பொருளையும் சீஸ் பண்ணிடுறீங்க. இப்போ சரக்கு ஒருத்தந்து, லாரி ஒருத்தந்து, டிரைவர் குடிச்சிட்டான்னா டிரைவர் பெயில் வந்துட்டு வேறு ஒரு லாரி ஓட்டுவான். இந்த லாரி வந்து சீஸாகி நின்றுச்சுன்னா அது வருஷக்கணக்கில் நிற்கும், ஆறு மாதத்தில் நிற்கும். அது கோர்ட்லேருந்து வெளியில் ரிலீஸ் பண்ணதுக்கு பெரிய ப்ராசஸ்ஸு. அப்போ அவங்க கனல கனரக லாரி உரிமையாளர்கள் அவங்க ஸ்ட்ரைக்கில் போகிறாங்க. நீ நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு சட்டமன்ற தொகுதியில் சுமார் மூணுலேருந்து அஞ்சு லட்சம் ஓட்டு இருக்குன்னு வச்சு, ஒரு தோராயமாக வச்சு மூன்றரை லட்சம் அஞ்சு லட்சம்க்கு பெரிய தொகுதி சோழிங்கநல்லூர் மாதிரினா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் வந்து ஒரு அரசு ஊழியர்கள் ஒரு பத்தாயிரம் பேராவது இருப்பாங்க ஒரு சராசரியாக ஒரு தொகுதியில். பத்தாயிரம் பேருங்கிறது கம்மி, கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். அவர்களுடைய குடும்பம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஐம்பதனாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு இதுதான் இந்த அரசு ஊழியர்களில் பெரும்பாலும் திமுகவுடைய பலமே பொதுவாக அரசு ஊழியர்கள் ஆதரவு. அதை வச்சு தான் திமுக வந்து ஜெயிப்பதற்கு பல காரணங்களில் அதுவும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த முறை பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள் பிரச்சனை, ஆசிரியர்கள் பிரச்சனை, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, லாரி ஓட்டுநர், லாரி உரிமையாளர்கள், இப்படி இப்படி அரசு சார்ந்த எல்லா இடத்துலையுமே பிரச்சனை அவங்களுக்கு.
ஆமா. சார், திமுகவினுடைய முக்கியமான அமைச்சர்கள் ரெண்டு பேரை மீண்டும் E D வந்து அவங்களுக்கு அவங்கள சீண்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நேரு அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட சொல்லி மீண்டும் வந்து ஆமாம்.
அது அதான் முதல் தடவை எழுதிட்டாங்க. இப்போ ரெண்டாவது தடவை எழுதும்போது அதை நினைவுறுத்தி
நம்பர்ஸாக சொல்லியிருக்காங்க சார். ஆயிரத்தி இருபது கோடி ஊழல்.
ஆயிரத்தி இருபதுன்னு சொல்லிட்டாங்க. போன தடவை வந்து எட்நூற்றி எண்பத்தெட்டுன்னெலாம் சொன்னதெல்லாம் வந்து மக்களாக பார்த்து கணக்கு போட்டது.
ஒரு அப்ராக்சிமேட்டான
ஒரு ஆள் இருபத்தஞ்சி லட்சம்னா இவ்வளவு போஸ்ட்டுக்கு இவ்வளவுன்னு கணக்கு பண்ணது.
ம்.
இப்போ அவங்களாக ஒரு நம்பர் போட்டு ஆமாம் அதிகமாக இருக்குது.
நம்ம கணக்கு போட்டதை விட அதிகமாக.
அது மட்டும் இல்லாமல் இங்கே இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, இந்த இடத்துல பத்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட் தெளிவாக முந்நூறு பக்கம் முந்நூறு புகைப்படங்கள், புகைப்படங்கள்லாம் அதாவது ஸ்க்ரீன்ஷாட்டு அந்த மாதிரி புகைப்படங்கள், அப்புறம் ஒரு இரநூத்தம்பத்தி மூணு பக்க ஆவணங்கள், இதெல்லாம் கொடுத்து அதில் மேலும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறமும் காவல்துறை தமிழ்நாட்டில் டிஜிபி அதாவது டிஜிபிக்கு எழுதின கடிதத்தில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த லஞ்சத்திற்கு காவல்துறையும் உடந்தை என்று பொருள் கொள்ள வேண்டி இருக்கும் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
ம். ஆமாம். ம்.
அப்படி பார்க்கும் பொழுது kn நேரு மீது எஃப்ஐஆர் வந்து கட்டாயம் வந்து குற்றப்பத்திரிகை போட வேண்டிய ஒரு கட்டாயம், குற்றப்பதிவு செய்ய வேண்டிய ஒரு அழுத்தத்தில் திமுக அரசு இருக்கிறது. அப்படி பண்ணால் வந்து அவரை கைது செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அங்கே என்ன பிரச்சனைன்னா, kn நேருவை கைது செய்தால் ஏற்கனவே அவர் வந்து எனக்கு பின்னால் நாற்பது பேர் இருக்காங்க தலைவரேன்னு ஒரு காலத்தில் சொன்னவர்.
ம்.
அப்போது திருச்சியில் வந்து வேறு இரு தலைவர்கள் வந்து திமுக தலைவர்களே ரெண்டு பேர் மகிழ்வார்கள் kn நேருவுக்கு பிரச்சனை என்றால். உள்கட்சி குழப்பம் அங்கே மூன்று விதமாக இருக்கிறது, உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அவர் ஒன்று, அன்பில் மகேஷ் ஒன்று, திருச்சி சிவா ஒன்றுன்னு இருக்குது.
திருச்சி சிவா.
அவர்கள் மகிழ்வார்களா இல்லை வந்து அவர்களும் வந்து வருத்தப்படுவார்களா நம்ம தெரியாது.
இல்ல, அடுத்து நம்ம தானோன்ற ஒரு சந்தேகம் கூட வரலாம்.
ஆ அப்படியும் வரலாம்.
ம்.
அது திருச்சிக்கே வந்து ஏதோ ஒரு சோதனையாக, மதுரைக்கே வந்து சோதனை மாதிரி திருச்சிக்கு வந்த சோதனையான அப்படியும் நினைக்கலாம்.
சோதனை. ம்.
அதை தாண்டி நீங்கள் வந்து என்னன்னால், இப்போ kn நேரு அந்த செந்தில் பாலாஜிக்கு வந்து எந்த அளவுக்கு ஆதரவு முட்டு கொடுத்ததோ திமுக தலைமை அரசு, அந்த அளவுக்கு தனக்கு கொடுக்கணும்னு kn நேரு எதிர்பார்க்கிறார்.
ஓ! senthil balaji தியாகி போல தானும் தியாகியாக இருக்கணும்.
தியாகியாக அறிவிக்கப்பட வேண்டும், இந்த தியாகி பென்ஷனுக்கு அறிவிக்கிற மாதிரி அவரையும் அறிவிக்கணும்னு.
ஓகே.
அப்படி அறிவிக்கவில்லை என்றால் அங்கே தான் சிக்கல். ஏனென்றால் இந்த பணப்பட்டுவாடா அவருடைய உதவியாளர்கள், அவருடைய பினாமிகள், அவருடைய தம்பி நிறுவனம், நிறுவனத்துக்கு தொடர்புள்ளவர்கள், இதை தாண்டி வேறு எங்கேயோ தலைமையை நோக்கியும் பாய்ந்திருப்பதாக அந்த ஆவணங்களில் ஆதாரங்கள் இருக்கின்றன.
ம்.
இதில் ஒரே குடும்பத்திலேயே இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று தனித்தனியாக போயிருக்கு.
ம்.
குடும்பம்னா ஒரே குடும்பம் நம்ம நினச்சக்கூடாது, குடும்பத்தில் பல பிரிவுகள் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒன்று தானாகவே வெளியில் வரும், அதாவது விசாரணை அப்படின்னு வரும்போது வரலாம்.
ம்.
இல்லை kn நேரு வந்து தனக்கு போதிய ஆதரவை வந்து தலைமை கொடுக்கவில்லை என்று சொல்லும் பொழுது அவரே வெறுத்து போய் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு அப்ரூவர் ஆயிடுவாருன்ற அர்த்தத்தில் நான் சொல்லலை, இல்லைனா கூட அந்த மாதிரி ஒரு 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 அழுத்தத்திற்கு திமுக தலைமை தள்ளப்படலாம்.
ம்.
kn நேரு ஏதாவது தேவையில்லாமல் பேசிச்சா என்ன பண்ணுறது? விசாரணையில் வேண்டுமென்று பேசுகிறாரா, வெகுளித்தனமாக பேசுகிறாரா சொல்ல முடியாது இல்லையே.
ம்.
பேசினது பேசினது தான், எப்படி பேசினார் ஏன் பேசினாருங்கிறது அப்புறம் தானே.
ஓகே.
இது இது ஒரு சோதனையான ஒரு கட்டம். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அந்த சிக்கல் வந்து கொஞ்சம் வேறு விதமாக அந்த நிபந்தனைகள் தளர்வு விஷயத்தில் ஆஜராக சொல்லி
ஆஜராக சொல்லியிருக்காங்க சார். அதில வந்து எத்தன முறை நான் ஆஜராகிறதுன்றது செந்தில் பாலாஜியினோட தரப்பாக இருக்கு.
இருக்கு. பட் அது வந்து நீதிமன்றத்துடைய இது, அதை நீதிமன்றத்தில் கேட்கலாம், அது அவருடைய உரிமை விருப்பம். ஆனால் அதை தாண்டி எத்தனை முறை நான் ஆஜராக வேண்டும்னா, குற்றம் சாட்டப்பட்டவர்களை வந்து நீங்கள் வந்து ஆதரவு ஆதரவு, அதாவது ஆஜராக வேண்டியதிலிருந்து விலக்கு கேட்கலாம். எல்லாவற்றிற்கும் சட்டத்தில் வந்து ஒரு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இந்த ப்ரொசீஜர் என்னவோ அதை பார்த்து அவர் கேட்க வேண்டியது தான். அது கேட்பது அவருடைய உரிமை, விருப்பம். அதை தாண்டி நமக்கு வெளியிலிருந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, செந்தில் பாலாஜியின் மீது பிடி சற்று இறுகுவதாக தெரிகிறது.
ம்.
அந்த வழக்குகளின் பிடி சற்று இறுகுவதாக தெரிகிறது.
ஓகே.
இப்போ kn nehru, இதுக்கப்புறம் இன்னும் நிறைய டைம் இருக்குது. தேர்தலுக்குள்ளே வந்து இன்னொரு அஞ்சாறு மாதம் இருக்குது.
சார், stalin அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, எதிரிகளை குறைச்சி மதிப்பிட வேணாம், ED அந்த ஐடி போன்ற விவகாரங்களை வச்சு அவங்க நம்மளை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் சொல்லியிருக்காரு.
இல்லை, அது சொல்லியிருக்காரு. பட் எனக்கு அதில் என்ன ஒரே ஒரு இது, நான் கருத்து வித்தியாசம் அப்படின்னு சொன்னால் வேற்றுமை என்னால், மொத்தமாக எதுவுமே செய்யாமல் நிரபராதியாக வந்து இருந்துவிட்டு நம்மேல் வந்து குற்றம் சாட்டுகிறார்கள் என்று சொல்வது ஒரு ஒரு வகை அரசியல் வன்மத்திற்காக எதுவுமே நடக்கவில்லை.
ம்.
இவ்வளவு ஆதாரங்களும் ஆவணங்களும் இருக்குது, பணம் இங்கே ட்ராவலாக இருக்குது, பத்து ரூபா நோட்டு காப்பி அவர் பத்து ரூபா அதிகமாக வசூல் பண்ணார் senthil balaji அப்படின்னு கரூர் கம்பெனின்னு அவர் தம்பி பேரில், அசோக் பேரில் அவர் வச்சுக்கிட்டு இங்கே வந்து பத்து ரூபாய் அவாலா அடையாளமாக காண்பித்து இவ்வளவும் வந்து ஆதாரங்கள் இருக்கிறது.
ஆமாம்.
அப்போ வந்து குற்றம் நிகழவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நிரபராதிகள் வந்து எங்கள் மீது ஆனால் வந்து அரசியல் வன்மமாக செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஆதாரங்களும் ஆவணங்களும் இருப்பது மட்டுமல்ல, senthil balaji விஷயத்தில் அவரே ஆமாம் நான் லஞ்சம் வாங்கினேன், அதை திருப்பி கொடுத்து விட்டேன்னு ஆவணம் கொடுத்துருக்காரு. அப்படி விட்டு அவங்க கூடலாம் அக்ரிமெண்ட் போட்டு, காம்ப்ரமைஸ் அக்ரிமெண்ட் போட்டு நான் அந்த பணத்தை வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
லஞ்சம் வாங்கினேன் ஆனால் திருப்பி கொடுத்துட்டேன், அதனால் அது சரியாக போச்சு.
ம்.
ஆனால் சட்டம் அப்படி இல்லையே. ஒரு ஐநூறுரூவா லஞ்சம் வாங்கின வந்து வி ஒரு விஏஓவோ ஐயாயிரரூவா வாங்கின ஒரு விஏஓவோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் பியூனோ அதை திருப்பி கொடுத்துட்டா அவனை சட்டம் விட்டுடலான்னு நம்மளுடைய சட்ட அமைப்பில் அந்த மாதிரி கிரிமினல் குற்ற இதில் வந்து இல்லை.
இல்லை. இல்லை. ம்.
அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மற்றவர்களும் தான் நிரபராதின்னு சொல்லலாம், தெரியல, அது அவரவர்கள் வந்துடைய கோர்ட்டில் விசாரணை பண்ண வேண்டிய விஷயம், நிரூபிக்க வேண்டிய விஷயம். senthil balaji விஷயத்தில் ஆமாம் நான் அதை எல்லாம் திருப்பி கொடுத்து விட்டேன் அப்படின்னு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காரு senthil balaji தரப்பில். அப்படின்னா அவர் வந்து நான் வாங்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. மற்றவர்களுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ kn nehru வந்து எனக்கு ஒரு சம்மந்தம் இல்லை, அரசியல் வன்மம்னு சொல்கிறாரு. இப்போ அவர் தம்பி அவருடைய கம்பெனியில் உள்ளவங்களாம் வாங்கினாங்க, அவருடைய சம்மந்தப்பட்டவர்கள் வாங்கினாங்கன்னா அது விசாரணையிலும் மேல் விசாரணையிலும் வழக்கிலும் வந்து வெளிப்பட வேண்டும். senthil balaji விஷயத்தில் ஒரு படி தாண்டி இருக்கு இன்னும். அவரே ஆமாம் நான் அதை வாங்கினேன் திருப்பி கொடுத்துட்டேன், அப்போ வாங்கினதே குற்றம், அப்போ திருப்பி கொடுத்துட்டேன்றது வந்து குற்றத்தை எந்த வகையிலும் குறைத்து விடாது குற்றத்தின் வீரியத்தையோ தீவிரத்தையோ. அதனால் இவங்க வந்து சொல்லும்போது E D இதெல்லாம் வருது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு குற்ற நிகழ்வு நடந்ததுனால வருது. கேரளாவில் வந்து அந்த ஒரு பாலியல் வ ஒரு நடிகை பாவனா பா பாலியல் வன்முறை குற்றச்சாட்டில் வந்து திலீப் என்ற நடிகர் உட்பட அவருடைய மேனேஜர் பல்சர் சகானி அவர் இவருன்னு ஒரு எட்டு பேர் வந்து கைது செய்ய குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டால் வழக்கு நடந்தது.
ஆமாம்.
A one to A six ஆறு பேர் வந்து குற்றவாளிகள் என்று தீர்ப்பு, ஏதோ அவர்களுக்கு சிறை தண்டனை. ஏழு யாரோ அவருடைய நண்பர் சரத் என்பவரும் எதிரி நம்பர் எட்டு நடிகர் திலீப், அவர் அந்த ஒரு பிரபலமான நடிகர், அவருடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த வன்முறை நடந்தது என்பதுதான் அவர் மீது உள்ள
ம்
அவரை வந்து அவருக்கு எதிரான ஆதாரங்கள் அதாவது நிரூபிக்கப்படவில்லை, ப்ராசிக்யூஷன் ஆதாரங்கள், அவர் விடுதலை பண்ணிட்டார். அந்த கேஸில் அவர் வந்து தூண்டி விட்டதாக தான் அவருடைய பேர். இந்த கேஸில் senthil balaji கேஸில் லஞ்சம் வந்து யார் வாங்க முடியும்? பதவியில் இருக்கிறவர் தான் வாங்க முடியும். இல்லைன்னா யாராவது ஒரு அதிகாரி வாங்கினார், அதற்கும் செந்தில் பாலாஜிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அது நம்ம சொல்ற அந்த போக்குவரத்து அதிமுகவில் இருக்கும்போது அந்த வழக்கு அப்படி என்று அவர் வந்து நிரூபித்தால், எனக்கு சம்மந்தம் இல்லை, அதிகாரிகள் வந்து என் பெயரை சொல்லி வாங்கியிருக்கால் நிரூபித்தால் அவர் வந்து விடுதலை ஆகலாம், நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த மாதிரி வழக்குகளை விட இவருடைய வழக்கில் வந்து சிக்கல் அதிகம். ஏனென்றால் ஆமாம் வாங்கினேன் திருப்பி கொடுத்துட்டேன்னு senthil balaji தரப்பிலேயே அபிடவிட் ஃபைல் ஆகி இருக்கிறது, சிக்கலை கூடுவதாக கூட்டுவதாக இருக்கிறது. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே நாங்கள், அதுதான் நீதி மறைஞ்சிருச்சு. சூரியன் வெளியில் வரணும், மீண்டு வர வேண்டும் சூரியன்.
சார், இந்த ஆர்டிஐ இணையதளத்தில் வந்து முடக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு செய்திகள் இன்னைக்கு வந்திருக்கு.
தகவல் அறியும் சட்டம்
தேர்தல் நேரத்தில் அது முடக்கினது ரொம்ப சிக்கலாக போயிருக்குன்னு சொல்கிறாங்க.
அது முடங்கியதா முடக்கப்பட்டதா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம்
வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து முடக்கப்பட்டதாக தெரிகிறது.
ஓகே.
ஒரு கால் தானாக ஏதாவது தொழில்நுட்ப ரீதியாக வந்து கோளாறுகள் ஏற்பட்டு முடங்கி இருந்தால் வழக்கமாக ஒரு இரண்டு ஒரு நாளில் அது வந்து சரி செய்யப்பட வேண்டும். வெகு நாட்களாக அது இயங்கவில்லை, அது இயக்க இயங்குவதற்கு வாய்ப்பில்லை என்றால் அதை வேண்டுமென்றே முடக்கி இருக்கிறார்கள் என்று அர்த்தம் கொள்ளலாம். அப்படி வேண்டுமென்றே முடக்கினார்கள் என்பது உண்மையானால் அது வந்து ஜனநாயக விரோதமானது. ஏன்னா இந்த தகவல் அறியும் சட்டம் அதுவும் இப்போ எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சு. முன்னெல்லாம் தபால் மூலமாக இருக்கும், இப்போது தொண்ணூறு சதவீதம் ஆன்லைனில் வந்துருச்சு. இப்போ ஆன்லைனில் வந்தால் அவன் கண்ட மாதிரி கேள்வி கேட்பான், அந்த கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்லுவோம், பதில் சொன்னால் மாட்டிப்போம்.
அப்படின்னு தானே தகவல் அறியும். அப்போ தகவல் அறியும் சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டதோ அதோடைய நோக்கமே இதில் வந்து அடிபட்டு போகுது. அதை வந்து ஒரு அரசே அது அந்த நோக்கத்தை அடிபட்டு போக செய்வதாக அது உண்மையாக இருந்தால், அதாவது தானாக முடங்கவில்லை முடக்கப்பட்டது என்பது உண்மையாக, இந்த தகவல் உண்மையாக இருந்தால் அது ஜனநாயகத்துக்கு மிக விரோதமான விஷயம். அதை மத்திய அரசு எப்படி அதை எதிர்கொள்ளும், அதை கையாளும் என்பது கொஞ்சம் ஆர்வத்துடன் கவனிக்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் அது ம மக்களை பொறுத்தவரை ஒரு சாதாரண விஷயமாக தெரியும். ஆனால் ஒரு நிர்வாகத்துறை ரீதியாக பார்க்க போனால் மக்களுடைய அதிருப்தியை அடக்குவதற்கும் அதை வந்து அந்த அதிருப்தியை வெளியே தெரியாமல் மறைப்பதற்கும் இது வந்து ஒரு கருவியாக இதை இந்த முடக்கம் வந்து பார்க்கப்படும். அப்படி வரும்பொழுது இதை வந்து நீதிமன்றங்கள் எப்படி பார்க்கின்றன? ஏன்னா ஒரு பக்கம் மத்திய அரசு, சரி மத்திய அரசாவது நீங்கள் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடலாம், தெரியாது நமக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போ போய் நேராக போய் பார்த்து நம்ம கதவை தாப்பா போட்டு காலில் விழுந்து நம்ம வந்து கெஞ்சி கேட்டுட்டு வெளியில் வந்து வீரப்போர் முழக்கம் இடுறதுன்றது வழக்கமான விஷயம் தானே.
ம். ம்.
திமுகவுடைய வரலாறு அப்படி தானே. ஆனால் நீதிமன்றங்கள் அப்படி இல்லை. இன்னமும் நமக்கு நீதிமன்றத்தின் மீது, மன்ற மன்றங்களின் மீது, நீதித்துறையின் மீது நம்பிக்கை இருக்கிறது மக்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி முடங்குச்சு, ஏன் ஒரு ஏழு நாள் டைம் அதுக்குள்ளே நீங்கள் சரி பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு பொதுநல வழக்கு யாராவது போட்டால் ஏன் ஒரு முதல்ல நோட்டீஸ் அனுப்பிச்சு பதில் சொல்லுங்கள், அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே அதை சரி பண்ணிவிட்டு சொல்லணும், இல்லைன்னா அந்த அதற்கு இதான அதிகாரி வந்து நேரில் ஆஜராக வேண்டும்.
ஓகே.
இப்படி இப்போ நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆற ஒரு நீதிமன்ற தீர்ப்பை வந்து நிறைவேற்றாததுனால கலெக்டர் கலெக்டர்லாம் நேரில் தாசில்தாரோ கலெக்டரோ இல்லை ஒரு துறை செயலாளரோ ஐஏஎஸ் அதிகாரியோ ஐபிஎஸ் அதிகாரியோ நேரில் ஆஜராக வேண்டும். ஏதோ ஒரு வழக்கில் கூட பார்த்தேன், ஜனவரி இப்போ அதுக்குள்ளே எத்தனாம் தேதிக்குள்ளே ஏதோ ஒரு காம்பன்சேஷன் கொடுக்குறது வந்து நஷ்டஈடு கொடுக்காம விட்டுட்டாங்க உயர்நீதிமன்ற உத்தரவையும் மீறி அப்படின்னு சொல்லி ஒரு கண்டெம்ட் ஆகுது ஒரு வழக்கு.
ம்.
இந்த தேதிக்குள்ளே வந்து ஆஜராகணும், அதுக்குள்ளேயே நீங்கள் ரெண்டாம் தேதிக்குள்ளே ஜனவரி ரெண்டு வழக்கு விசாரணை, அதுக்குள்ளே செட்டில் பண்ணிட்டீங்கன்னா ஆஜராக வேண்டாம், இல்லைன்னா கலெக்டர் யாரும் ஆஜராகணும். ஏதோ ஒரு வழக்கில் இன்னைக்கு காலையில் பார்த்தேன் செய்தித்தாள். இப்படி ஒரு சூழ்நிலை இந்த தகவல் அறியும் சட்ட அந்த முடக்கத்துக்கு, அந்த ஆர்டிஐ முடக்கத்துக்கு கூட வரும் என்று எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார், தகவல் அறியும் உரிமை சட்டம் தான் வந்து ஜனநாயகத்தையே ஃபுல்ஃபில் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த இடத்துல தேர்தலுக்கு இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் இருக்கிற இந்த சமயத்தில் முடக்கப்பட்டதுன்றது அது ஜனநாயகமே இங்கே படுகொலை ஆயிடுச்சு, ஜனநாயகமே செத்து போயிடுச்சு நம்ம எடுத்துக்கலாம் சார்.
இல்லை, அது ஜனநாயகம் ஸ்தம்பிக்கும். அது ஸ்தம்பிக்க வைக்க வேண்டும் என்றுதான் யாரோ திட்டமிட்டு செய்வதாக வந்து அறிந்து கொள்ளப்படும்.
ம்.
அவர்கள் அப்படி செய்தார்களா இல்லையா என்பது ஒரு விசாரணையில் தெரியும். இல்லை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீதிமன்றம் மூலமாக வரக்கூடிய அந்த விசாரணைகளில் தான் அது வெளியில் வரும். ஆனால் அப்படி வேண்டுமென்றே முடக்கப்பட்டது என்பது உண்மையானால், உண்மையா இல்லையா நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக, தொழில்நுட்ப கோளாறுனா உடனடியாக என்ன பண்ணணும், சரி பண்ணணும்.
இப்போ இண்டிகோ ஏர்லைன் ஏழு நாளாக சரியாகலைன்னா மக்களுடைய கோபம் இண்டிகோ ஏர்லைன் இருக்குது.
ஆமாம்.
அந்த கோபம் மத்திய அரசின் மீது வருகிறது. மத்திய அரசு வந்து இண்டிகோ மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்கிறாங்க. எடுக்கலைன்னா மத்திய அரசு மீது அது எதிரொலிக்கும்.
ஆமாம்.
எனக்கு தெரியாது இண்டிகோ தான் அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மத்திய அரசு தப்பிக்க முடியாது.
ம். ம்.
மக்களுடைய அதிருப்தியும் கோபமும் நிச்சயமாக வரும். அந்த இண்டிகோவில் சில தலைகள் உருள வேண்டும். இதற்கு காரணமான நிர்வாகிகள், அந்த நிர்வாகி தான் வந்து பர்சனலாக பொறுப்பாக இல்லையாங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் ஒன்ஸ் ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு பீடத்தில் நாற்காலியில் உட்கார்ந்தீர்கள் என்றாலே தார்மீக பொறுப்பு வந்து விடுகிறது.
ஆமாம்.
அந்த வகையில் இது ஜனநாயக படுகொலை தான். அப்படி வேண்டுமென்றே முடக்கப்பட்டிருந்தால் இது ஜனநாயக திட்டமிட்ட ஜனநாயக படுகொலை சதி.
ஓகே.
இதற்கு ஏதாவது தீர்வு வர வேண்டும் என்றால் நீதிமன்றங்கள் மூலமாகத்தான் எதிர்பார்க்க முடியும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.